மலர் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவள். அக்கிராமம் பசுமை நிலங்களால் சூழப்பட்டிருந்தது. அவளின் குடும்பம் மிகவும் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். அசாதாரணமான உழைப்புடன் தன் குடும்பத்தை பாதுகாக்கும் வழியில் மலர் எப்போதும் செல்வம் மற்றும் புகழை அடைய வேண்டும் என்ற கனவில் இருந்தாள். ஆனால் அந்த கனவுகளை விரைவாக அடைய ஒரு வழியும் தெரியாமல் தவித்தாள். ஒரு நாள் மலர் வாழ்க்கையில் ஒரு திருப்பம் வந்தது. கிராமத்திற்கு வந்த புகழ்பெற்ற ஆன்மீக வழிகாட்டி ஒருவர் மக்கள் அனைவரையும் கூடி பேசினார். பணம் மற்றும் புகழ் நம்மளை தேடி வர வேண்டும் என விரும்பினால் முதலில் தைரியமாக செலவு செய்ய தெரிந்திருக்க வேண்டும். யோசனை வளர்த்து கொள்ள வேண்டும். செலவுகள் மனிதர் செய்யும் முதலீடாக மாறியவுடன் அதற்கு பலன் காண முடியும். மலருக்கு இவற்றை சிக்கலானதாக தோன்றினாலும் அதை கேட்டு சிந்திக்கத் தொடங்கினாள். அடுத்த வாரம் அவளின் தோழி மாலதி வர்த்தகம் தொடங்க விரும்பி உதவி கேட்டாள். மலர் தன்னிடம் இருந்த சிறிய சேமிப்பை முழுமையாக மாலதிக்கு கொடுத்தாள். இது உன்னுடைய கனவை நிறைவேற்ற உதவும். ஆனால் அதே சமயம் உன்னுடைய முன்னேற்றத்திலும் நம்பிக்கை கொடுக்கும் என்றாள் மலர். மலர்ந்த மலராய் மாலதியின் வியாபாரம் வெற்றிகரமாக வளரும் போது அவளது தோழி மலரும் அந்த பயணத்தில் இணைந்து கொண்டாள். சிறிய முதலீடு கனவுகளை பரப்பும் அளவிற்கு பெரியதாக லாபமாக மாறியது. மாலதியுடன் இணைந்து மலரும் பல புதிய வியாபார வாய்ப்புகளை ஆராய்ந்து பல இடங்களில் பயணம் செய்தார்கள். அந்த பணியாற்றும் எண்ணங்களில் மூலம் அவள் பெயரும் புகழும் பரவத் தொடங்கின. சில மாதங்களில் அவளுடைய வெற்றி கிராமத்தில் மட்டுமின்றி நகரங்களில் பேசப்படும் கதையாக மாறியது. அவளுக்கு சிறந்த வாழ்வாதாரம் செல்வமும் கிடைத்தது. அவள் இந்த அனுபவத்தை நினைத்து ஒரு முடிவுக்கு வந்தாள். மலரின் அந்த ஒரு முறை தைரியமான செலவு தன் வாழ்க்கையின் பூரண மாற்றத்தை உருவாக்கியது. தனி மனித நம்பிக்கையும் தைரியமான முதலீடும் மற்றும் வாய்ப்பை பின்பற்றினால் அப்போது பணமும் புகழும் நம்மை தேடி வரும்.